ஓகே, இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இது ஒரு வட்டம் சம்பந்தமான தேற்றம். சரியா? வட்டத்துக்குள்ள உள்ள ஒரு தேற்றம் டிஇசி, அதாவது இந்த புறக்கோணத்தினுடைய பருமன் கேட்டிருக்கிறாங்க. டிஇசி நம்ம ஏற்கனவே ஒரு தேற்றம் படித்திருக்கோம். சரியா? வட்டத்துல யாதாயினும் இரண்டு புள்ளி, பரிதியில் உள்ள இரண்டு புள்ளிகளை வைத்து ரெண்டு முக்கோணிகள் அமைக்கும் போது அவை பரிதியில் எதிரமைக்கும் கோணங்கள் சமன். ஆகவே இந்த கோணம் நாற்பது பாகையா இருந்தா இந்த கோணமும் கட்டாயம் நாற்பது பாகையா இருக்கும். காரணம் என்ன? ஒன்று விட்ட வட்டத்துண்ட கோணங்கள், ஒன்று விட்ட வட்டத்துண்ட கோணங்கள், அந்த தேற்றத்தின்படி அது சமனாக இருக்கும். சரியா? அதற்கடுத்து நமக்கு புறக்கோணம் தான் கேட்கப்பட்டுள்ளது. புறக்கோணம். சரியா? இந்த முக்கோணியை திங்க் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த வடிவத்துல இருக்க மாதிரி திங்க் பண்ணீங்கன்னா இந்த கோணம் பதினைந்து பாகை, இது வந்து நாற்பது பாகை. நம்ம படித்தோம் முக்கோணியின் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணமானது, சரியா, புறக்கோணமானது அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். முக்கோணத்துல அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஆகவே இந்த கோணம் ஐம்பத்தி ஐந்து பாகை, ஐம்பத்தி ஐந்து பாகை. அதுதான் நமக்குரிய டிஇசி. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது டிஇசி ஐம்பத்தி ஐந்து பாகை. அவ்வளவுதான் விடை. இதற்கு நீங்க தனியா ஆஹ் எதுவுமே எழுதி காட்ட தேவையில்லை. இங்க இருந்து இதை கழிக்கிறோம் அந்த மாதிரிலாம் எழுத தேவையில்லை. நீங்க கண்டுபிடிக்கிறத, சரியா, இதுல இருந்து இது நாற்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம் தானே, அதை வந்து நீங்க இந்த படத்துல குறிச்சிங்கன்னா போதும். குறிச்சிட்டு விடையை டிரெக்டா எழுதிடலாம். சரியா? கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. டிரெக்டா விடையை கண்டுபிடிச்சாலும் சரி, ஆனா எந்த மெத்தட்ல கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்றத நீங்க இந்த படத்துல குறித்து காட்டணும்.